Hi friends, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம நினைத்தாலே முக்தி தரும் திருவண்ணாமலையில் இவங்க எல்லாருமே பஜனைகள் பாடிட்டு வராங்க. அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு பாடல்களோட இந்த கிரிவலத்தையே அவ்வளோ ஒரு இறைவனுடைய பிரசன்னத்தை உணர்ற அளவுக்கு இந்த கிரிவலம் வர்றது, நம்மளுக்கு இவங்க கூட வர்றது எவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்குன்றத வார்த்தைகளால் சொல்லி நம்மளால சொல்ல முடியல. அந்த அளவுக்கு ஒரு பெரிய சந்தோஷம். இவங்க எல்லாருமே மயிலாப்பூர்லேருந்து வராங்க. இவங்க வந்து பௌர்ணமிக்கு அடுத்து வர சனிக்கிழமையில எல்லாருமே ஒன்றா சேர்ந்து வேறு வேறு பகுதிகளில் இருந்து கூட ஒன்றா சேர்ந்து இவங்க எல்லாருமே குரூப்பாக வந்துட்டு இருக்காங்க. ஸோ இவங்க பஜனை நீங்கள் கேட்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா, so you come along with them the Pournami days. So சாரோட காண்டாக்ட் நம்பரு, இவங்க குரூப்போட விலாசம் எல்லாமே நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நிச்சயமாக இவங்க கூட சேர்ந்து ஒரு வாட்டி கிரிவலம் நீங்கள் வந்து பாருங்கள். நம்ம திருப்பி அடுத்த கிரிவலம் எப்போ வரப்போகுதுன்னு you are expected much. Thank you friends, bye.